அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விருச்சிகம் ராசி கூட பொருந்தக்கூடிய கேட்டை நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிலிருந்து இந்த ஆண்டு முழுவதுமே எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து விருச்சிகம் ராசி கேட்டை நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே விருச்சிகம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி எட்டாவது ராசியை வருவீங்க. மேலும் சிற ராசிகளில் ஒரு ராசி விருச்சிகம் ராசிங்க. மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய விருச்சிகம் ராசிங்க. விருச்சிகம் ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான். மேலும் கேட்டை நட்சத்திர நண்பர்கள் நான்கு பதத்து நண்பர்களுமே நம்மளுடைய விருச்சிகம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. இப்போ கேட்டை நட்சத்திர நண்பர்களோட அதிபதி வந்து நம்மளுடைய புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய விருச்சிகம் ராசி கேட்டை நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, அதாவது இந்த ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி வந்து கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது உங்களால் முடியும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு வார சனிக்கிழமைகளையோ அல்லது வியாழக்கிழமைகளோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த ஆண்டு முழுவதுமே வந்து உங்களுக்கு எதனா கெடு பலன்கள் ஏற்படுற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னாலும் அந்த கெடு பலன்கள் அனைத்துமே முற்றிலும் தவிர்க்கப்பட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கும் இது ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் உங்களுக்கு சர்ப்ப கிரகத்தில் முதல் கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது வந்து நல்ல சிறப்பான அம்சமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு நல்லது, ஓரளவுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவுல கோபம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய பிள்ளைகள் கிட்ட வந்து கொஞ்சம் அனுசரிச்சு அனு அனுசரிச்சு போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து எந்த ஒரு தேவையற்ற கருத்து முதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தவரையதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில தம்பதிகள் வந்து ரொம்பவே மனக்கவலையோட இருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து குழந்தைகளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா இந்த ஜான்வரி மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் மனசார கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு அதற்கப்புறமா வந்து ஒரு சில தம்பதிகள் வந்து நீங்கள் ஆல்ரெடி டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ரெகுலராக விடாத டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டே வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இது ஒரு நல்ல வருடமாக மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா இயற்கை முறையிலோ அல்லது செயற்கை முறையிலோ உங்களுக்கு குழந்தைகள் வரம் வந்து சாத்தியப்படுவதற்கும் இந்த ஆண்டு வந்து ஒரு நல்ல கைகூட ஆண்டா கை கூடக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கின்ற மாணவர்களுக்கு என்னதான் உங்களுடைய படிப்பில் வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சீங்க அப்படின்னாலே நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃபியூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸ்ல வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ உங்களுக்கு ராகு பகவான் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஐந்தாவது வீட்டு விட்டு வெளியேறிட்டு உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இந்த பயிற்சி ஆனது எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ் மாத தேதிப்படி மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ராகு பகவான் அபிஷியலி பயிற்சி அடைய போறாரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால, அதாவது ஒரு சில நண்பர்கள் வந்து பல், கண் அல்லது பைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைனால அவதிக்குள்ள இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்ல வந்து நீங்கள் ரெக்கவரி ஆவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களுடைய விஷயத்தை தலையிடாமல் கொஞ்சம் அமைதியாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து ஒரு சில அன்பர்கள் வந்து இப்போ நீங்கள் நீண்ட காலமாக ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலயோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலயோ வந்து ஒரு நல்ல இப்போ தொழில் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இருக்கின்ற இடத்துல வந்து ஒரு தலைமை பொறுப்புக்காக நீண்ட காலமாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக சாத்தியமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படுங்க. அதே சமயம் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வந்து ஒரு ஹையர் லெவல் டெசிக்னேஷனுக்காக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஹையர் லெவல் டெசிக்னேஷன் கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக கணிந்து வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ நெக்ஸ்ட் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் கூட கலவையாக சேர்ந்து நம்மளுடைய கேது பகவானும் ஒரே நாள் தான் பயிற்சி அடைவார்.
ஆனால் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் கேது பகவான் வந்து உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானமான பதினோராவது வீட்டில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கோ உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான எதனா மனசங்கடங்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு காண்பதற்கும் இது ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ கேது பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னா மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை விட்டு வெளியேறிட்டு உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் ஆல்ரெடி உங்களுடைய கல்லூரி படிப்பு வந்து முடிச்சுட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் வந்து புதுசாக வந்து ஒரு ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு ஒர்க் பண்ணணும் அல்லது ஃபாரின் சம்மந்தப்பட்ட இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் start பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா வந்து ஃபாரின் கண்ட்ரிக்கு போயிட்டு ஒர்க் பண்ணதோ அல்லது ஃபாரின் சம்மந்தப்பட்ட இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் start செய்வதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு நல்ல இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து உங்களுடைய பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்ட் செய்து கொள்வதற்கும் மேலும் லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. நெக்ஸ்ட் இப்போ கேது பகவான் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கின்ற மற்றொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவதற்கும் இந்த ஆண்டு வந்து ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ நெக்ஸ்ட் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தேவையற்ற உடல் உபாதைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமே நம்மளுடைய விருச்சிகம் ராசி கேட்டை நட்சத்திர நண்பர்களின் தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு வந்து இப்போ உங்களுடைய தாய் வழி சைடு சொத்து வருகையில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து சங்கடங்கள் இருக்கு, இன்னும் வராமல் இருக்கு அப்படின்னாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ ஐந்து அன்னைக்கு வந்து சனீஸ்வரர் வந்து அஃபிஷியலி பயிற்சி அடைகிறாரு. உங்களுடைய நான்காவது விட்டு வெளியேறிட்டு உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போறாருங்க. அதன் காரணமாக வந்து உங்களுக்கு அடுத்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு சொத்து சம்பந்தமான பிரச்சனையிலேருந்து ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இதற்கப்புறமா குரு பகவான் வந்து இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து இதுக்கு முன்னாடி சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட கொஞ்சம் அமைதியாக பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் ஒரு கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிசினஸ் பார்ட்னருக்கும் உங்களுக்கு வந்து எதனா ஒரு சில தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்தையுமே முற்றிலும் விலகுவதற்கும் இது ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இதற்கு அப்புறமா குரு பகவான் வந்து என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து தான் இருக்கின்ற ஏழாவது வீட்டில் இருந்து உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானமான முயற்சி ஸ்தானமான வெற்றி ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கீங்க. சரி, எங்களுக்கு வந்து திருமண வயதை வந்து தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை தளர விடாம விடாத முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய விருச்சிகம் ராசி கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து நீங்கள் விவாகரத்து பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி விவாகரத்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் இரண்டாவது திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி இரண்டாவது திருமணம் நடைபெறுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஒரு நல்ல கணிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து அபிஷியலி உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஆல்ரெடி ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமாவோ அல்லது இப்போ வேற எதனா பிரச்சனைகள் விஷயமா கோர்ட் கேஸ்ன்னு போய் வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த மே மாதம் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு உங்களுக்கு காலம் வந்து ரொம்பவே நல்லபடியாக உங்களுக்கு ஃபேவரபுளாக கணித்து வருதுங்க. இதன் காரணமாக கோர்ட் சம்பந்தப்பட்ட வழக்குகள் வந்து நீங்கள் நல்லபடியாக தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக கிடைச்சிட்டு உங்களுக்கு இனி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமே வந்து கோர்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் மாறப்போகின்ற எட்டாவது வீட்டில் அமர்ந்துகிட்டு அங்கிருந்து வந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தை பார்க்க போறாரு. இதன் காரணமா ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்ல இதனால் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த ஹெல்த் இஷ்யூஸ்ல வந்து அவங்க விடுதலை பெறுவதற்கும் இந்த ஆண்டு வந்து ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. அந்த இடத்துல வந்து ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு கனவு வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. நீங்க எதிர்பார்க்கின்றவனமா நீங்க வாங்கி வைத்திருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு நல்ல புதிய வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிப்பதற்கும் மேலும் வந்து அந்த வீடு கட்டுமானம் பண்ணி ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் முடித்துக் கொள்வதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. அதாவது மே மாதம் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு இதன் காரணமா உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே வந்து முற்றிலும் விலகுவதற்கும் இந்த ஆண்டு முழுவதும் வந்து ஒரு நல்ல சிறந்து கண்டு வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். விருச்சிகம் ராசி கேட்டை நட்சத்திர நண்பர்களே, thank you.